வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம குடுமியான்மலை முருகன் கோயிலுக்கு தாங்க போக போகிறோம். இந்த முருகன் கோயில் எங்கே இருக்குன்னா இந்த மலை உச்சியில தாங்க இருக்கு. ஆனால் இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு இந்த மலையில எந்தவித படிக்கட்டுகள் எதுவுமே இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம செங்குத்தாக தான் போக முடியும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ தான் நம்ம இந்த கோயிலுக்கு போனோமா இல்லையான்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த குடுமியான்மலை எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டில் pudhukottai மாவட்டத்திலேருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் குடுமியான்மலை என்னும் ஊரில் தாங்க இந்த கோயில் வந்து இருக்குது. நீங்கள் சாதாரணமாக இந்த மலையை வந்து ஏற முடியாது. நல்லா மலை ஏற தெரிஞ்சவங்க மட்டும்தான் இந்த மலையில ஏற முடியும். ஏன்னா படிக்கட்டுகள் வந்து உங்களுக்கு எதுவுமே இருக்காது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் பாருங்க, ஒரு படிக்கட்டு கூட இருக்காது. நம்ம கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலுமே நம்ம என்ன பண்ணிடுவோம்னா வழுக்கிட்டு வந்து கீழே விழுந்துருவோம். ஏன்னா இந்த மலைகள் வந்து 90 டிகிரியில இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லாகவே வந்து வழுக்கும். ஸோ மறக்காம நல்லா கேர்ஃபுல்லாக மேலே ஏற முடியும். இந்த குடுமியான்மலை முருகன் கோயில் பார்த்தீங்கன்னா மிகவும் வந்து பழமையான கோயில். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நம்ம தமிழ்நாட்டில் 14-15 கோட்டைகள் இருக்குது. அதில் நம்ம 10 கோட்டையை வந்து கவர் பண்ணிட்டோம். ரிமைனிங் வந்து இன்னொரு 4-5 கோட்டை இருக்குது. அந்த 5 கோட்டையை நம்ம சீக்கிரமாக வந்து நம்ம சேனலை வந்து கவர் பண்ணி நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம வீடியோவை மறக்காமல் ஒவ்வொரு நாளுமே வந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த மலைக்கு நான் மட்டும் தனியாக போக கிடையாது. ஸோ நான் வரும்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுடைய ஹெல்ப்போட தான் நான் வந்து மேலே ஏறினேன். பாருங்க எந்த அளவுக்கு செங்குத்தா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு படிக்கட்டுமே இருக்காது. அது மட்டும் இல்லாம இந்த குடுமியான்மலை முருகன் கோயில்ல வந்து ஷூட்டிங்லாம் எடுத்திருக்காங்க. தமிழ்ல வந்து ஏகப்பட்ட மூவி சாங்ஸ்லாம் வந்து இங்க ஷூட் பண்ணியிருக்காங்க. அந்த பிளேஸை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க எவ்வளோ அப்படி சறுக்குன்னு சொல்லிட்டு. இந்த மலையில இன்னொரு அதிசயம் என்னன்னா இங்க ஒரு மிகப்பெரிய பாறை இருக்கும். அந்த மிகப்பெரிய பாறை வந்து ஒரு சின்னோண்டு சப்போர்ட்ல மட்டும்தான் வந்து அந்த மலையோட ஃபுல்லாகவே வந்து தாங்கிட்டு இருக்கும். மறுபடியும் சொல்றேன், இந்த மாதிரி மலை ஏற தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் மறக்காம வந்து வாட்டர் பாட்டில் எடுத்துருவாங்க. இந்த சைடு பாருங்க ஃபுல்லாகவே வந்து கருப்பா இருக்கு. ஏன்னா வந்து மழை பெஞ்சா வந்து தண்ணி இங்கே தான் வந்து இப்படியே தான் கீழே வரும். ஸோ நல்லாவே வந்து இந்த பாறை வந்து நல்லா வழுக்கும். மழை பெஞ்சா நீங்க மேலே ஏறவே முடியாது, ஸ்லிப் ஆகி கீழே தான் விழுவீங்க. ஸோ மலை ஏற தெரிஞ்சவங்க மட்டுமே வந்து இந்த கோயிலுக்கு போக முடியும். மற்ற யாராலுமே வந்து இந்த மலையில ஏற முடியவே முடியாது.
ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும் இந்த மலை ஏறுறது. நம்ம எல்லா மலைக்குமே போயிருக்கோம், ஆனால் வந்து படிக்கட்டுகள் இருக்கும். ஆனால் இங்கே ஒரு படிக்கட்டு கூட உங்களுக்கு இருக்காது. ஸோ மேலே போனதுக்கு அப்புறம் தான் ஒரு 10 படிக்கட்டுகள் இருக்கும். அதுக்கப்புறமா படிக்கட்டுகள் எதுவுமே இருக்காது. இங்கே மிகப்பெரிய ஒரு பழமையான முருகன் கோயில் வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே சித்தர்கள்லாம் வந்து தவம் பண்ணியிருக்காங்க. நான் உங்களுக்கு சித்தரை அவங்களுடைய ஃபோட்டோவை நான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். இப்போ நம்மளுடைய மேலே வந்திருக்கோம். பாருங்க, வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாகவே வந்து பசுமையாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த குடுமியான்மலை பக்கத்தில் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் காலேஜ் வந்து இருக்கு. ஸோ இந்த இடம் ஃபுல்லாகவே உங்களுக்கு பசுமையாக தான் இருக்கும். இன்னும் நம்ம மேலே ஏறல, ஒரு வழியாக நம்ம ஸ்டெப்ஸ் ஏற போக போகிறோம். ஸோ வரும்போது வாட்டர் பாட்டில் இதெல்லாமே எடுத்துட்டு வாங்க. தண்ணி இல்லாமல் உங்களால் மேலே எதுவுமே ஏற முடியாது. ஏன்னா இங்கே மேலே ஒன்றுமே இருக்காது. இதில் என்ன அதிசயம்னா, இப்பவும் வந்து இந்த முருகன் கோயிலுக்கு வந்து அபிஷேகம் பூஜைகள் எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ ரொம்ப வந்து ஒரு த்ரில்லிங்கான இடம். அதே டயத்தில் வந்து இந்த மலை வந்து அவ்வளோ வந்து ஜாலியாக இருக்கும். ஏன்னா வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ யாரும் அந்த அளவுக்கு ரொம்ப ஹிடன் பிளேஸ்ன்னு சொல்லலாம். ஸோ மலை ஏற தெரிஞ்சவங்க மட்டும்தான் வந்து இந்த மலை, ஏன்னா கரணம் தப்பிலாம் மரணம் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலுமே வந்து நீங்கள் கீழே தான் விழுவீங்க. இங்கே எல்லாமே வந்து பெரிய பெரிய பாறைகள் வந்து அடுக்கி அடுக்கி வந்து இந்த மலையில் அதிகமாக வந்து காணப்படும். இப்போ தான் நம்ம ஸ்டெப்ஸ் ஏற போக போகிறோம். இந்த மலையில மேலே ஏறது யாருமே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குடுமியான் மலையில இன்னொரு ஒரு பழமையான கோயில், சிவன் கோயிலும் வந்து இருக்கு. இந்த ஊருக்கு பஸ்ஸு கூட ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். உங்களுக்கு தெரியுதா? இதுதான் அந்த படிக்கட்டுகள். படிக்கட்டுகளே எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ ரொம்ப வந்து ஒரு த்ரில்லிங்கான பிளேஸ்ன்னு சொல்லலாம் இந்த மலை ஏறுறது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம முருகன் கோயிலுக்கு போனோமா இல்லைன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
படிக்கட்டுகள் ஏற ஆரம்பிச்சாச்சு. இந்த படிக்கட்டுகள் எல்லாமே வந்து இப்போ தெரிகிற படிக்கட்டுகள் வந்து மலையிலே வந்து செதுக்கியிருப்பாங்க, ஐ மீன் குடஞ்சிருப்பாங்க. இங்கே ஒரு விநாயகர் சன்னதி இருக்கும். ஒரு மலையிலே வந்து ஒரு பாறையில ஒரு விநாயகர் சிலையை வந்து செதுக்கியிருப்பாங்க. இதுதான் அந்த விநாயகர் சிலை. இந்த மலையுமே வந்து இந்த கோயிலையுமே வந்து இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் தான் வந்து பராமரிச்சிட்டு இருக்காங்க. இந்திய தொல்லியல் துறை மற்றும் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இந்த மலையை வந்து கோயிலை வந்து ஓவர்டேக் பண்ணிட்டு வந்து பராமரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்கே உள்ள படிக்கட்டுகள் எல்லாமே வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லாமே வந்து குடஞ்சிருப்பாங்க. ஸோ வழுக்க வந்து அதிகமாக சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம கேர்ஃபுல்லாக தான் மலை ஏறணும். உங்களுக்கு அந்த கோயில் தெரியுதா? இதுதான் வந்து குடுமியான்மலை முருகன் கோயில். இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டு இருக்கோம். இது மிகவும் வந்து பழமையான கோயில். இந்த கோயிலில் வந்து ஒரு கலசம் கூட இருக்காது. இப்போ நம்ம அந்த முருகன் கோயிலுக்கு தான் போக போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த குடுமியான் மலையில சித்தர்கள்லாம் வந்து வந்து தவம் பண்ணியிருக்காங்க. தவம் வந்து முருகனை பண்ணிட்டு வழி வணங்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அந்த சித்தருடைய ஃபோட்டோவை நான் வந்து இந்த வீடியோவில் வந்து காமிக்கிறேன். சித்தர்கள் எல்லாமே வந்து இங்கே தவம் பண்ணிட்டு முருகனை வந்து வழிபட்டுட்டு போயிருக்காங்க. அதனால தான் இதுக்கு வந்து குடுமியான் மலைன்னு சொல்லுவாங்க. ஸோ குடுமி சித்தர்கள், குடுமி எல்லாருமே வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இங்கே வந்து வழிபட்டுட்டு போயிருப்பாங்க. ஒரு வழியாக நம்ம அந்த முருகன் கோயிலுக்கு வந்தாச்சு. ஸோ எதுக்காக வந்து இந்த மாதிரி கல் மேலே கல் அடுக்கியிருக்காங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து எத்தனை பேர் இருக்காங்க, இப்போ வீட்டில் வந்து ஒரு 5 பேர் 6 பேர் இருக்காங்கன்னா அந்த 5 6 கல் வந்து நட்டு அதை வச்சுட்டு ஸோ என்ன நம்ம கஷ்டமானு சொல்லி அதை வேண்டிட்டு போவாங்க. இப்போ நம்ம கோயிலுக்கு உள்ளே வந்தாச்சு. இங்கேயும் பாருங்க, அதனுடைய தூண்கள் எல்லாமே வந்து சிற்பக்கலைகள் வந்து நல்லா விளங்கி இருக்கும். இந்த குடுமியான்மலை மற்றும் thirumayam எல்லாமே வந்து அதிகமாக வந்து சிற்பக்கலைகள் வந்து இருக்கும். உங்களுக்கு தெரியுதா? இதுதான் அந்த குடுமியான்மலை முருகன் கோவில். கோயில் வந்து பூட்டி தான் இருக்கு. கோயில் வந்து இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்கு. பாருங்க, இந்த ஒவ்வொரு தூணிலையும் வந்து எவ்வளவு பெரிய சிற்பங்கள் வந்து செதுக்கியிருப்பாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த pudhukottai எல்லாமே வந்து சிற்பக்கலைக்கு பேர் போன ஊர். இந்த கோயிலுக்கு மட்டும் இல்லாமல் இந்த pudhukottaiyil வந்து சித்தனவாசல் வந்து குகை கோயில் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் குடைவரை கோயில்கள், சமண படுக்கைகள் எல்லாமே இருக்கு. நான் ஒவ்வொரு வீடியோ நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்றேன். ஒரு வழியாக நம்ம இந்த முருகன் கோயிலுக்கு வந்தாச்சு. நெக்ஸ்ட் நம்ம எங்கே போறோம்னா, இந்த மலையிலே வந்து சித்தர்கள் தவம் பண்ண ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்துக்கு தான் நம்ம இப்போ போக போறோம்.
இதுதான் அந்த சித்தர் தவம் பண்ண மரம். உங்களுக்கு தெரியுதா அந்த சித்தருடைய புகைப்படம்? இந்த சித்தருடைய பெயர் தான் ஸ்ரீ சத்குரு சம்ஹார சுவாமிகள். இவர் தான் வந்து இந்த கோயிலில் வந்து தவம் பண்ணி முருகனை வந்து வழிபட்டுட்டு போயிருக்காரு. அதனால தான் இந்த மலைக்கு பேர் குடுமியான் மலைன்னு சொல்கிறாங்க. பாருங்க எப்படி இருக்கு வியூ பாயிண்ட் உங்களுக்கு. இங்கே கொடிக்கம்பம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல வந்து டெய்லியுமே வந்து விளக்கெல்லாம் ஏற்றுவாங்க. எப்படி இருக்கு பாருங்க வியூ பாயிண்ட், சும்மா வேற லெவலில் இருக்கும். பட் இருந்தாலுமே வந்து ரொம்ப ரிஸ்க் தான். அதாவது சொல்லுவாங்களா, அழகு இருக்கிற இடத்துல தான் ஆபத்து அதிகமாக இருக்கணும். அதே மாதிரியே இந்த இடத்துல வந்து ஆபத்துகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து இங்கே பாம்புகள் அதிகமாக வரும். இப்போ நம்ம நெக்ஸ்ட் நம்ம எங்கே போகிறோம்னா, இந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய பாறை ஒன்று இருக்கு. அந்த பாறை வந்து ஒரே ஒரு விளிம்புல மட்டும் சப்போர்ட்ல தான் இருக்கும். அந்த இடத்துல தான் நம்ம இப்போ போக போகிறோம். இப்போ நம்ம அந்த பாறை தெரியுதுங்களா, அந்த பாறைக்கு தான் நம்ம போக போகிறோம். ஒரு ஜஸ்ட் அந்த பாறை வந்து ஒரே ஒரு விளிம்புல மட்டும்தான் சப்போர்ட்ல இருக்கும். எவ்வளோதான் புயலே அடிச்சிருந்தாலுமே வந்து அந்த பாறை வந்து ஒரு இன்ச் கூட நகராது. மறக்காம இந்த குடுமியான் மலைக்கு இந்த ஊருக்கு வந்தீங்கன்னா இந்த முருகன் கோயிலை போய் மறக்காம வந்து பாருங்க. பட் இருந்தாலும் வந்து கேர்ஃபுல்லாக தான் நம்ம வந்து மேலே ஏறி வரணும். உங்களுக்கு தெரியும், இதுதான் அந்த பாறை. பாருங்க, ஒரு ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு சப்போர்ட்ல மட்டும்தான் வந்து இந்த பாறை வந்து நிற்கிது. பாருங்க, அந்த பாறை வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு கீழே ஃபுல்லாகவே கேப்பாக தான் இருக்கும். ஒரு ரெண்டே ரெண்டு இடத்துல மட்டும்தான் வந்து இந்த பாறை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தாங்கிட்டு இருக்கு. இது இந்த மலையோடைய பேக் சைடோட view point. Full and full வந்து பசுமையாக தான் இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் நம்ம சேனலில் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ போடுவேன். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம சேனலோட டார்கெட்டே வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோட்டையுமே கவர் பண்ணுறதா. ஆல்மோஸ்ட் நம்ம கவர் பண்ணியாச்சு. இதுக்கு எல்லாமே வந்து உங்களோட சப்போர்ட்டு தான். உங்கள் சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே நடந்திருக்காது.